Rootpix நேயர்களுக்கு வணக்கம். நூல்முகம் நிகழ்வினூடாக உங்களை சந்திக்கிறோம். இது அவள் என்கிற ஒரு கவிதை தொகுப்பு. அவள் என்பது ஒரு பெண்ணை குறிக்கிற ஒரு பெண் சார்ந்து அல்லது பெண் பெண் வாழ்வியல் சார்ந்த கவிதைகளை அதிகமாக கொண்டிருக்கிற ஒரு தொகுப்பு. உண்மையில் இதன் ஆரம்பம் வந்து அம்மாவுக்கான ஒரு கவிதையோடு ஆரம்பித்திருக்கிறது. தாய் என்பது உலகத்தின் மிகப்பெரிய சக்தி. அந்த சக்தியின் நான் நான் முதல் முதலாக எழுதிய கவிதையும் என்னுடைய அன்னைக்காக நான் எழுதிய கவிதையுமாக இந்த நூல் ஆரம்பிக்கிறது. இந்த இந்த நூலில் வந்து அத்தனை கவிதைகளும் ஒரு பெண்களுடைய வலியை, பெண்களுடைய வாழ்வியலை, பெண்களுடைய சந்தோஷங்களை, பெண்களுடைய ஆற்றாமைகளை வெளிப்படுத்துகிறதாகத்தான் ஒவ்வொரு கவிதைகளும் அமைந்திருக்கிறது. மேல் இந்த கவிதைகளுக்கு வந்து இந்தியாவிலிருந்து அணிந்துரை தந்திருக்கிறார் நசீமா என்கிற ஒரு தொலைக்காட்சி ஊடக பணிப்பாளர். அணிந்துரை ஒரு காத்திரமான ஒரு சிறு சிறிய ஆனால் உண்மையில் அது ஒரு மிக காத்திரமான ஒரு அணிந்துரையை இந்த நூலுக்காக எழுதியிருந்தார். இந்த நூலுக்கான வாழ்த்துரையை திருக்கேதீஸ்வரன் குருசாமி, அறிவியல் மாற்றம் சமூக மேம்பாட்டு நிறுவனத்தினுடைய நிறுவனர் தந்திருந்தார். இந்த நூலை முதல் முதலாக இணைய வழியாக வெளியிடுவதற்கு அவர்கள் தான் உதவி செய்திருந்தார்கள். அவருடைய அவர்களுடைய அறிவியல் மாற்றம் சமூக மேம்பாட்டு நிறுவனத்தினூடாக ஒரு ஒன்று கூடலை வைத்து அதன் மூலமாக சூம் அலை மூலமான ஒரு ஒன்று கூடல் தான் இந்த நூல் முதல் முதலாக வெளியீடு செய்யப்பட்டது. அதன் பின்னர் அது கொரோனா காலங்களாக இருந்தபடியாக அதையால் அப்படி ஒரு வெளியீடு நடந்தது. அதன் பின்னர் இந்த நூல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியீடு செய்யப்பட்டது. இந்த நூலினுடைய கவிதைகள் ஒவ்வொன்றும் மேல் இந்த கவிதைகளை வாசிக்கிற போது யாரோ ஒருவருடைய மனதை அந்த கவிதை தொட்டு அல்லது யாரோ ஒருவருடைய ஒருவருடைய மனதை அது ஆற்றிப்படுத்தி செல்லும் என்றால் அது இந்த நூலுக்கான வெற்றியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நன்றி.